திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் திமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி திருநாவலூர் மேற்கு ஒன்றியத்தில் திமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நடந்தது. நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் கே வி முருகன் தலைமையில் நடந்தது. திமுக மாவட்ட செயலாளர் உதயசூரியன் கலந்து கொண்டு திமுக நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார். மாவட்ட கவுன்சிலர் சுந்தரமூர்த்தி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ஜெகதீசன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன், ஒன்றிய குழு பெருந்துணைத் தலைவர் ராமலிங்கம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அருண்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர்கள் வீரப்பன், அன்பரசு, அம்மாசி, ஒன்றிய பொருளாளர் ஐயப்பன், ஒன்றிய கவுன்சிலர் வெங்கடேசன், மாவட்ட பிரதிநிதிகள் மணிகண்டன், ஜெகதீசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குமாரசாமி, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் பெரும்பாக்கம் பார்த்திபன், அருள் பிரசாத் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொண்டாடுவார்கள். அந்த விழாவை இந்த வருஷம் சிறப்பாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு தீர்மானித்து தலைவர் அவர்கள் நம்மளுக்கு ஒரு கட்டளை இட்டு இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம கொடி கம்பம் கைட்டிருப்பாங்க. சில ஊர்ல அந்த கொடி கம்பத்தை திரும்ப வந்து அதை ஏத்தவே இல்லை. இன்னும் ஒரு சில ஊர்ல ஏத்திருக்காங்க, ஒரு சில ஊர்ல இன்னும் அதை ஏத்தவே இல்லை. எல்லா கிளைகழகத்திலும் அப்படியே இருக்குது. அதை வந்து உடனடியாக பெயிண்ட் அடிச்சு நமது இருவண்ண கொடிகளை அதில் ஏற்றுமாறு உங்களை பாதம் தொற்று பணியோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பெருந்தலைவர் சகோதரர் இளங்கோ அவர்களே, துணை பெருந்தலைவர் சகோதரர் ராமலிங்கம் அவர்களே.
அடுத்தது பாண்டூர் பாண்டூர் ஊராட்சி.
தலைவர் ஊராட்சி வாங்க தலைவர்.
திருவாரூர். மேற்கு.